வார்த்தைகளால் பொய் சொல்லி தந்திரமாய் ஏமாற்றி காரியங்களை சாதிக்க நினைப்பதும் மகா பாவம். எங்களுக்கு திறமை இருக்கிறது, நாங்கள் அப்படி பேசுவோம் என்று சொல்லி பேசி பாவம் செய்தால் கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை தண்டிப்பார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் பனிரெண்டு பதிமூன்று அதிகாரங்கள். கர்த்தரை நோக்கி தாவீதையா செய்கிற ஜெபமாய் இருக்கிறது இந்த வேத பகுதி. கர்த்தரை நாம் கூப்பிடுவோம். பூமியில் உண்மையுள்ளவர்கள் அற்று போகிறார்கள், பொய் பேசுகிறவர்கள் எங்கும் பெருகிவிட்டார்கள். மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அதிகமாய் எல்லோரும் பக்தியுள்ளவர்கள் பூமியில் அற்று போகிறார்கள். உண்மையுள்ளவர்கள் மிகவும் குறைந்திருக்கிறார்கள் பூமியில். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. எங்கும் கபட பேச்சும் இச்சக வார்த்தைகளும் பொய் பேச்சுகளும் பெருகி இருக்கிறது. இச்சக உதடுகளோடு இரு மனமாய் பேசுகிறார்கள். அதாவது மனதில் ஒன்று வைத்து வாயில் ஒன்று பேசுவது என்று சொல்வார்கள். மனதில் நமக்கு பிடிக்காத காரியங்களை கூட பிடித்தது போல பொய்யாய் பேசுவது, தன் மனசாட்சிக்கு விரோதமாக பேசுவது, நடந்து கொள்வது, இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் நிறைவேறுகிறது பூமியில். இச்சகம் பேசுகிற நாவையும் பொய் பேசுகிற உதடுகளையும் கர்த்தர் அறுத்து போடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது பொய் பேசுதல் என்றால் என்ன? கர்த்தருக்கு விரோதமாய் பேசுவது, உண்மையை மாற்றி பேசுவது, மறைத்து பேசுவது, உண்மையை சத்தியத்துக்கு விரோதமாய் பேசுவது, பொய் சொல்லுவது. இந்த பாவத்திற்கும் இச்சக வார்த்தைகள். இச்சக வார்த்தைகள் என்றால் ஒருவரை மயக்கும்படியாக பேசுவது. பொதுவாக இது விளம்பரத்துறையிலும் வியாபாரத்துறையில் மிகவும் பெருகியிருக்கிறது. விளம்பரங்கள் கூட அப்படிதான், இச்சகமாய் பேசுவது. அதாவது இச்சகம் என்றால் அதிகப்படியான ஆசை, பேராசையை தூண்டுவது. ஆசை என்பது நமக்கு உரிமையான ஒரு இடத்தில் நாம் செய்வது. நமக்கு உரிமையுள்ள பொருளை விரும்புவது ஆசை. நமக்கு உரிமை இல்லாத, நம் தகுதிக்கு மிஞ்சிய, நம்மால் அது நம்முடையதில்லை. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தின் மேல் விருப்பம் வைப்பது இச்சக பேச்சாக இருக்கிறது. அந்த பேச்சு இச்சகமாய் பேசி ஆஹ் ஒரு சாதாரண ஒரு துணியை கூட எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து அதை வியாபாரம் செய்கிறவர்கள் இது இப்படி இருக்கிறது, அது அப்படி இருக்கிறது என்று புகழ்ந்து பேசுவார்கள். அதை பார்த்து ஜனங்கள் ஏமாந்து வாங்குவார்கள், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி. இதுதான் இச்சக பேச்சு. இப்படி இச்சகம் பேசுகிறவர்களும் பொய் பேசுகிறவர்களும் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் அழித்து போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் ஒருவர் பொய் பேசினால் ஐயோ இவன் பொய் பேசுகிறான் என்று சொல்லுவார்கள். இப்பொழுதெல்லாம் அப்படி இல்லை. இப்பொழுதெல்லாம் அப்படி யாரும் பொய் பேசுகிறவர்களை தவறாக சொல்வதில்லை. ஒருவர் அதிகமாய் பொய் பேசினால் அவர்களுக்கு திறமைசாலி என்று பட்டம் கொடுக்கிறார்கள். இவர்கள் மகா திறமைசாலி, அதிகமாக பொய் பேசி காரியங்களை சாதித்து விடுவார்கள். இவர்கள் திறமைசாலி என்று சமுதாயம் பட்டம் கொடுக்கிறது. பாவம் செய்கிறவன் திறமைசாலி பட்டத்தை பெறுகிறான். இது கடைசி காலத்திற்கான மிகப்பெரிய அடையாளமாய் இருக்கிறது. அக்கிரமம் எங்கும் பெருகி போனது. அக்கிரமத்தையும் அநீதியையும் பாவத்தையும் விரும்புகிற உலகமாய் இருக்கிறது. பாவத்தை போற்றுகிற உலகமாய் இருக்கிறது. அக்கிரமத்தை புகழ்கிறது, பாவத்தை போற்றுகிறது. இப்படிப்பட்ட சமுதாயம் இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் இதை அழிக்க விரைவாக வருவார். அவர்கள் எங்கள் நாவுகளால், துன்மார்க்கர் சொல்லுகிறார்கள், எங்கள் நாவுகளால், எங்கள் பேச்சினால், எங்கள் பேச்சு திறமையினால் நாங்கள் இதை வெற்றி பெறுவோம். எங்களுக்கு யார் கடவுள்? அப்படியெல்லாம் யாரும் இல்லை. எங்களுக்கு யார் ஆண்டவர்? அப்படியெல்லாம் யாரும் இல்லை. எங்கள் பேச்சு திறமையினால் நாங்கள் வாழ்வோம் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். இப்படி பொய் பேசி சம்பாதித்து வாழ்கிற வாழ்க்கை என்பது நம்மை அழிவுக்கே கொண்டு போகும். நீதியின்படி நியாயமாய் அப்படி வேலை கிடைக்கவில்லை என்றால் விவசாயம் செய்யலாம். அதுவும் இல்லை என்றால் கூலி வேலை கூட செய்து வாழலாம். நம் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ளலாம். பொய்யும் பித்தலாட்டமும் செய்து அழிந்து போவதை விட. ஏழைகள் பாழாக்கப்பட்டார்கள், எளியவர்கள் பெருமூச்சு விடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்காக கர்த்தர் நான் வருவேன் என்று சொல்லுகிறார். அவர் இப்படிப்பட்ட நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறதாவது, அவர்களை நான் காத்து கொள்ளுவேன். அப்படிப்பட்ட ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் தீங்கு செய்கிற அவர்கள் மேல் சீறுகிறவர்களுக்கு நான் அவர்களை காப்பாற்றி, நீதிமான்களை காப்பாற்றி, எளியவர்களை காப்பாற்றி நான் சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மை கர்த்தர் நம்மேல் சீறுகிறவர்களிடத்திலிருந்து நம்மை காப்பாற்றி நம்மை சுகமாய் வைத்திருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீண்ட காலம் நெடிய காலம் நம்மை கொடுமைப்படுத்தி இருந்தால் யாராவது, அந்த கொடுமைக்குள் நாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்கி நம்மை காத்து கொள்வேன் என்று இந்த வசனத்தில் சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன். கர்த்தருடைய சொற்கள், அவருடைய வார்த்தைகள் மண் குகைகளில் ஏழு தரம் புடமிடப்பட்டு சுத்தமாக்கப்பட்ட பரிசுத்தமான வெள்ளிக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் ஏழு தரம் புடமிடப்பட்ட, ஒரு வெள்ளியை சுத்திகரிப்பது போல சுத்திகரிக்கப்பட்ட வார்த்தையாய் இருக்கிறது. அவ்வளவு வல்லமையுடையது, பரிசுத்தம் உள்ளது, அவ்வளவு மகிமையுடைய வார்த்தைகள் கர்த்தருடைய வார்த்தைகள், அதாவது வேத வசனங்கள். கர்த்தர் தம்மை நம்பி இருக்கிறவர்களை, அவருக்கு காத்திருக்கிறவர்களை அவர் காப்பாற்றுகிறார். அப்படிப்பட்ட நீதிமான்களை, அவரை கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை எல்லா காலத்திலும் அடுத்தடுத்த சந்ததிகளிலும் அவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். துன்மார்க்கரிடமிருந்து, துன்மார்க்க சந்ததியாரிடமிருந்தே கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிறாராம். அப்படிப்பட்டவர்கள் நம்மை நெருங்காதபடிக்கு எல்லா காலத்திலும் நம்மை காத்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுபுத்திரரில், அதாவது மனிதர்களில் சண்டாளர்கள் உயர்ந்திருக்கும் பொழுது, அக்கிரமம் பண்ணுகிறவர்கள், அநியாயம் பண்ணுகிறவர்கள் பலத்திருக்கும் போது துன்மார்க்கர்கள் பெருகிக் கொள்வார்களாம். தீயவர்கள் எழும்பும் போது, அவர்கள் பெரிய ஸ்தானத்தில் அதிகாரிகளாக இருக்கும் பொழுது பூமி எங்கும் தீமை பெருகுமாம். அதாவது நம்மை ஆளுகை செய்கிறவர்கள், மிகப்பெரிய அதிகாரிகள், அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் பூமி முழுவதும் நன்மையாயிருக்கும். பூமியில் ஆளுகை செய்கிறவர்கள் தீயவர்களாய் இருக்கும் போது பூமி எங்கும் துன்மார்க்கமாய் இருக்கும். ஆளுகை செய்கிறவர்களுடைய மனநிலை, அவர்கள் எந்த அளவுக்கு பரிசுத்தமாய் இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு பூமி பரிசுத்தமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீதையா ஜெபிக்கிறார், எதுவரைக்கும் கர்த்தாவே, நான் எதுவரைக்கும் நான் இதை தாங்கி கொண்டிருப்பேன்? அவர் வேதனை பெரியது. நாமும் கூட பல நேரங்களில் இப்படிதான் இருக்கிறோம். எதுவரைக்கும் சுவாமி இந்த கொடுமையை நான் தாங்குவது? எத்தனை காலம் நான் இந்த வேதனையை தவிப்பது? இந்த நோயை எத்தனை காலம் நான் சுமந்திருப்பது? எப்பொழுதுதான் எனக்கு விடுதலை தருவீர்? என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனை எப்பொழுதுதான் நீங்கும்? என்னை எப்பொழுது காப்பாற்றுவீர்? எதுவரைக்கும் நான் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்? எதுவரைக்கும் நான் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்? எதுவரைக்கும் கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று தாவீதையா ஜெபிக்கிறார். எது வரைக்கும் தான் இந்த பாடுகளை சுமந்து கொண்டு என் ஆத்துமாவிலே நான் ஆலோசனை செய்து கொண்டே இருப்பது? இது எப்படி நடக்குமோ, அது எப்படி நடக்குமோ, என்ன செய்வது என்று நான் ஆலோசித்துக் கொண்டே இருக்கிறேன். எது வரைக்கும் சுவாமி என்னை காப்பாற்றும், என் வேதனையை நீக்கி போடும் என்று ஜெபிக்கிறார். நான் மரண நித்திரை அடைந்து விடாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். என் வேதனை தாங்காமல், என் பிரச்சனைகள் தாங்காமல், என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கொடுமையை நான் தாங்காமல் இறந்து போய்விடாதபடிக்கு, நான் என் முடிவை தேடிக்கொள்ளாதபடிக்கு, என் வாழ்க்கை முடிந்து போகாதபடிக்கு என்னை காப்பாற்றும். எதுவரைக்கும் நான் இந்த துன்பத்தை சுமப்பது, என்னால் முடியவில்லை என்று மிகவும் வேதனையோடு கர்த்தரை நோக்கி செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. என் எதிரிகளாகிய துன்மார்க்கர்கள் என்னை பார்த்து, அவன் மேல் நான் ஜெயம் கொண்டேன், அவனை நான் வெற்றி பெற்றேன் என்று அவர்கள் சொல்லாதபடிக்கு, நான் தள்ளாடுவதை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படாதபடிக்கு நீர் என்னை காப்பாற்றும். நான் என்னை அவர்கள் அழித்து விட்டேன் என்று அவர்கள் என் எதிரிகள் பேசாதபடிக்கு என்னை காப்பாற்றும், என்னை கொன்று போட விடாதேயும். கர்த்தருடைய கிருபையின் மேல் நாம் நம்பிக்கையாய் இருப்போம். அவருடைய ரட்சிப்பினால் நாம் களி கூறலாம். கர்த்தருடைய கிருபையை நம்புவோம். அவர் நிச்சயம் நம்மை காப்பார் என்று விசுவாசித்து அவருக்காக நாம் காத்திருக்கும் பொழுது நமக்கு நன்மை உண்டாகும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தர் மிகவும் நல்லவர், அவர் மகா பரிசுத்தர், அவர் கிருபை நிறைந்தவர். துன்மார்க்கரினால் நமக்கு ஏற்படுகிற எல்லாவித பாடுகளுக்கும் வேதனைகளுக்கும் வலிகளுக்கும் மாறுபட்ட சூழ்நிலைகளுக்கும் நம்மை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தரை மிஞ்சின எந்த துன்மார்க்கனும் இல்லை. கர்த்தரை மிஞ்சின எந்த சூழ்நிலையும் நமக்கு இல்லை. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும், நம்முடைய எதிரி, நமக்கு தீமை செய்கிறவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும், நம்மை கொடுமைப்படுத்துகிறவன் எவ்வளவுதான் பலசாலியாய் இருந்தாலும் அவனும் மனிதனே. கர்த்தருக்கு முன்பாக அவன் எம்மாத்திரம்? கர்த்தர் சகலத்தையும் அழிக்கவும் ஆக்கவும் வல்லவராயிருக்கிறார். அப்படி இருக்க கர்த்தருடைய மகிமைக்கு முன்பாக, அவருடைய வல்லமைக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது. எந்தவித சூழ்நிலைகளும் நிற்க முடியாது.
எந்தவித கொடுமையும் கர்த்தருக்கு முன்பாக நிற்க முடியாது. நிச்சயம் கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய கிருபை மகா பெரியது. நாம் அவரை அண்டிக் கொண்டால் போதுமானது. அவரை நம்பி அவர் பாதத்தை சேர்ந்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு அவர் செய்யும் கிருபை மகா பெரியதாய் இருக்கிறது. அவர் மிகவும் நல்லவர். அவரை போல நல்லவர் ஒருவரும் இல்லை. அவரை துதிப்போம், பாடுவோம், மகிழ்வோம். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். இந்த வேத பகுதிகளை நாம் தியானிக்கும் பொழுது ஒரு காரியத்தை தெளிவாய் புரிந்து கொள்ளலாம். நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல கர்த்தர் நீதிமான்களுக்கு துன்பத்தை அனுமதிக்கிறார், ஆனால் அவர் கைவிடுவதில்லை, அவர்களை காப்பாற்றுகிறார். எப்படிப்பட்ட கொடுமையுள்ளவனாய் இருந்தாலும் அந்த கொடுமைப்படுத்துகிற துன்மார்க்கனையும் கர்த்தர் அழித்து போடுவார். பொய் பேசுகிறவர்களை அழித்து போடுவார். இச்சக வார்த்தைகளை பேசுகிறவர்களை அழித்து போடுவார். இதை தெரிந்து நம்முடைய நாவை நாம் அடக்கிக் கொள்ள வேண்டும். பொய் பேசக்கூடாது. இச்சக வார்த்தைகள் நம் வாயிலிருந்து வரக்கூடாது. ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்பதற்காக தந்திரமான பேச்சுகள், இனிமையான பேச்சுகளை பேசி ஒரு காரியத்தை சாதிக்க வைப்பது, அதற்கு பெயர் இச்சகம். தயவு செய்து இப்படிப்பட்ட எண்ணமே நம் மனதில் இருக்கக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல வேண்டும். நீதியின்படி வாழ வேண்டும். நீதியின்படி வாழ முடியாது, அப்படியெல்லாம் இந்த காலத்தில் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடாது. காலத்தையும் நேரத்தையும் எல்லா காலங்களையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். காலம் என்பது என்ன? பூமி ஒரு முறை சுழன்றால் ஒரு நாள், சூரியனை ஒரு முறை சுற்றினால் ஒரு வருடம். இவைகளையெல்லாம் சுற்ற வைப்பது கர்த்தரே. அதை கர்த்தர் நிறுத்தி போட்டால் எல்லாம் நின்று போகும். புரிந்து கொள்வோம். கால் இந்த காலத்தினால் முடியாது, அந்த காலத்தினால் முடியாது என்று கர்த்தரை சிறியவராக்கி காலத்தை பெரியதாய் நாம் மாற்றக்கூடாது. அப்படி கற்பனை செய்யக்கூடாது. அது மதியீனமான செயல். கர்த்தர் பெரியவர். சகல காலங்களையும் அவரே நிர்ணயிக்கிறார். சகலத்தையும் மாற்ற அவரால் முடியும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். படித்த படிப்பை சரியாய் புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். காலம் காலம் என்று காலத்தை காரணம் சொல்லி எரிகிற நரகாக்கினைக்கு பங்கடைய வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.